ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கால் டீஸ்பூன். சின்ன வெங்காயம் கட் பண்ணது. பூண்டு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக கீறிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மாங்காயும் போடுறதுனால ரொம்ப புளிக்கும், அதனால் சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளி கரைச்ச தண்ணி வச்சுக்கோங்க. நான் மாங்காய் போட்டதுனால புளியும் தக்காளியும் கம்மியாக போட்டால் போதும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. டைமில் வந்து உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா மாங்காய் வேகட்டும். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க எறா வந்து சேர்த்துக்கலாம். வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இறால் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் வேக விடுங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா ரொம்ப ரஃப் ஆயிரும். பாருங்கள், இறால் நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இறால் மாங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.